அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில 14 மீட்டர் விட்டம் 20 மீட்டர் ஆழமுள்ள ஒரு கிணறு உருளை வடிவில் வெட்டப்படுகிறது. அவ்வாறு வெட்டும்போது கிடைக்கும் மண் சீராக பரப்பப்பட்டு 20 மீட்டர் 14 மீட்டர் அளவுகளின் அடிப்பக்கமாக கொண்ட மேடையாக அமைக்கப்பட்டால் மேடையினுடைய உயரம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு கிணறு, உருளை வடிவ கிணறுனுடைய படம் வரைஞ்சுக்கிடுவோம். இதனுடைய விட்டம் நமக்கு 14 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய உயரம் வந்து 20 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து மண் அள்ளப்படுது. இந்த மாதிரி ஒரு கன செவ்வகத்துல நிரப்பப்படுது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய நீளம் கொடுத்துருக்குறாங்க, இதனுடைய அகலம் கொடுத்துருக்குறாங்க, இதனுடைய உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ உருளையினுடைய கன அளவு இந்த கனச்செவ்வகத்தினுடைய கன அளவுக்கு சமம். அப்போ உருளையினுடைய கன அளவு நம்ம கண்டுபிடிப்போம். அப்போ உருளையினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச் இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுவோம். அப்போ பையினுடைய மதிப்பு 22/7, ஆரம் விட்டம் 14 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுல பாதி தான் என்னது ஆரம். அப்போ 7 பெருக்கல் 7 பெருக்கல் உயரம் வந்து 20 மீட்டர். அப்போ இதை கேன்சல் பண்ணலாம். 1 7 7 1 7 7. இப்போ இது நல்லா எல்லாத்தையும் நம்ம பெருக்கி போடுவோம். 7ஐயும் 20ஐயும் பெருக்கும்போது 140, ரெண்டால பெருக்குங்க, 22ஆல பெருக்கணும். அப்போ 280, மறுபடி ஒரு 280 கூட்டுங்க, 0 8 10 மீதி 1. அப்போ இதனுடைய மதிப்பு நமக்கு 3800 மீட்டர் கியூப் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதனுடைய கன அளவு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த கன அளவு கனச்செவ்வகத்தினுடைய கன அளவுக்கு சமம். அப்போ இதுல உள்ள நீளமும் அகலமும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க, உயரம் கண்டுபிடிக்கணும். அப்போ இது நீளம் வந்து 20 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க, அகலம் வந்து 14 மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது ஈக்குவல் டு இதனுடைய கன அளவு 3080. இப்போ உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஹச் ஈக்குவல் டு 3080, இங்கே பெருக்கல்ல இருக்கு, அங்க போகும்போது வகுத்தலா மாறிடும். அப்போ 20 பெருக்கல் 14, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். 1 2 2, 1 2 2, 5 2 10, 4 2 8. ஏழாவது வாய்ப்பாடில் அடிப்போம். 2 7 14, 2 7 14, 2 7 14, 1 2 2, 11 2 22. அப்போ இந்த கன செவ்வகத்தினுடைய உயரம் 11 மீட்டர் அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. நமக்கு ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.